அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்து இன்றைக்கோட நூற்றி நாற்பத்தொம்பதாம் நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சூரியன் நேற்று போலயே இருக்குது, அதே அமைப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் கொஞ்சம் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம வேப்ப மரம் காற்று கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நேற்று நாள் கொஞ்சம் காற்று இருந்துச்சு, இன்றைக்கி வெயில் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே வெயில் பயங்கரமாக இருக்குது. எப்பயும் போல் அந்த தென்னை மரத்து பக்கம் இருக்கிற பிக்சர் எப்பயுமே இதே மணிக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். பல நாளாக மேகங்கள் இல்லாதனால இன்றைக்கி ஓவியம் சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சூரியன் நேற்று கொஞ்சம் சுடாமல் இருந்துச்சு, இன்றைக்கி பயங்கரமாக சுடுது ஃப்ரெண்ட்ஸ். வேகம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். இன்றைக்கி ஓவியம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ்.